ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம் தாம்மா. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? காலையில என்ன சாப்பிட்டீங்க? டீ குடிச்சிட்டீங்களா? டிஃபன் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சா? கேட்டுட்டேம்மா, நானே எல்லா கேள்வியும் கேட்டுட்டேன்னு.
எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? டீ குடிச்சிட்டீங்களா? என்னடி?
இது என்ன பர்மா கொண்டையா? என்ன கொண்டது திருப்பு?
ஏன் ஏங்க இந்த கொண்டை நல்லா இல்லையா என்ன?
ஏ அப்பா அப்படி தூக்காதம்மா, நல்லா இருக்கு. நதியா கொண்டைன்னு சொல்லுவாங்க இதுக்கு. ஐயோ இந்த சுத்தா
ஏன் இந்த கொண்டைக்கு என்ன பாருங்க, நல்லா தானே இருக்கு.
நான் கொண்டைய காமிக்கிறேன், நீ ஆள் அங்கே போய் நின்றுகிட்டு இருக்கிறியா? உன்னைய காமிக்கிறியா? இல்ல?
கொண்டையோட சேர்த்து ஆளையும் பாத்துக்கங்க. அல்ல பின்ன.
Right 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 right.
அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
எனக்கு என்னடி, நீங்க பக்கத்துல இருக்கிற வரைக்கும் என்னைக்கு நல்லா இருப்பேன்.
ஆனா நீ என் பக்கத்துல இருக்க, நீ என் பக்கத்துல இருக்கிறதுக்கு நான் நல்லா இருக்க முடியாதுன்னு தெரிஞ்சு வச்சு.
ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க பின்னாடி பின்னாடி ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க, கவனம் ஜாஸ்தி.
ஆமா ஆமா, பின்னாடி நான் எங்க பின்னாடி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போறேன் நாங்க ஆட்டுக்கு.
சரி,
போதுமா?
அப்புறம் எங்க வீட்டுல மத்தியானம் சாம்பார், சாதம், கேரட் பொரியலுங்க.
ஏம்மா அதுக்கு முன்னாடி காலைன்னு ஒண்ணு வருமே, அந்த காலைக்கு என்ன வச்சிருக்கிற அதை சொல்லு.
காலையில புட்டு,
ஆமா, புட்டு
கோதம்பு புட்டு ரெடி பண்ண போறேன்.
புட்டு புட்டுன்னு கமெண்ட்ல எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்னன்னா இன்னைக்கு நம்ம சோறு சாப்பாடை பத்தி சென்னைக்கு உங்க வீட்டுல என்ன புட்டா புட்டான்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க.
இல்லைங்க, பசங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும்னு கேட்டீங்கன்னா புட்டு ரொம்ப பிடிக்கும்.
இது என்ன இப்படி கட்டிக்கிட்டே இருக்குது ரொம்ப?
புட்டு அதுக்குதான் நமக்கு ஒரு வித்தை இருக்கே, கிறுக்கு வித்தை.
ஆமா ஆமா, நம்ம கிட்ட கிறுக்கு இருக்கு என்ன, ரொம்ப வருஷமாவே நம்ம கிட்ட ஒரு கிறுக்கு இருக்குது.
ஆமா ஆமா, அந்த கிறுக்க கட்டுறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கே. ஏ அம்மா அம்மா, கொஞ்சம் நெஞ்ச பாடா மட்டும் அந்த கிறுக்குத்தனமா சில நேரம் செஞ்சுட்டு ஓடிரும்.
ஆமா ஆமா, கொஞ்சம்
அப்புறம் என்ன செய்ய அப்படின்னு சொல்லிதே இருந்துச்சு.
ஆமா, கிறுக்குத்தனமான கிறுக்குத்தனமா தாலியை கட்டிட்டு போயிரும்
அதத்தான் சொன்னேன், கிறுக்குத்தனமா சில விஷயங்களை செஞ்சுட்டு ஓடிரும்ன்றேன்.
அப்படி சொல்லு.
அது புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், விளக்க நான் கொடுக்க வேண்டாப்பா.
அதுதான். ஆமா ஆமா, அப்படி இல்லம்மா, அது கிறுக்குத்தனம்ன்றத நீயே ஒத்துக்கிறவாரு, அதுதான் பெரிய ஒரு ஹைலைட். ஏ ஒண்ணும் இல்ல,
கிறுக்குத்தனம் கிறுக்குத்தனம்.
சரி விடு, உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், விட்டுரு.
ரைட்டு, அடவிடுங்க. ரெண்டு பேரும் போதும் கழுவி ஊத்துனது.
ரெண்டு பேரும் பேசிட்டு கை கொடுத்துக்கிற, கை கொடுத்துரு.
அப்புறம் கழுவி ஊத்திக்கலாம், கொஞ்சமா கழுவி ஊத்திக்கோன்னு.
ஆமா, அப்புறம் நமக்குள்ள கழுவி ஊத்திக்கோ எல்லாரும்.
சரி போட்டோம். என்ன பண்றீங்க? வாங்க எங்க வீட்டுல புட்டு சாப்பிடலாம்.
புட்டேன்னு பண்ணல, அதுக்குள்ள வாங்க புட்டு சாப்பிடலாம் கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க.
எங்க புட்டும் சரி, கோதம்பு தோசையும் சரி, சாதா தோசையும் சரி, இதெல்லாம் சுட சுட சாப்பிட்டா தாங்க நல்ல டேஸ்ட் அதிகம், ஆற வச்சு சாப்பிட்றத விட. ஸோ
அப்படியே இவங்க சுட்டு கொடுத்த உடனே வாயில் அள்ளி போட்டோம்னா வாயெல்லாம் வெந்து போயிடும். அப்படி சுட சுட.
அப்பதானே டேஸ்ட் தெரியாது. அதுலயும் ஒரு என்னோட டெக்னிக் ஒண்ணு இருக்குங்க.
ஓ, இதுதான் உன்னோட டெக்னிக்கா? நீ சும்மா இல்ல டீ வரைக்கும் சூடா கொடுக்கறது. கப்பக்கு கப்பக்கு நம்ம டேஸ்ட பக்கமா குடிச்சிருவோமா? அப்ப நம்ம அது என்ன நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டோம். பாத்துக்கீங்களா?
இன்னொன்னு இருக்குது, இவங்க கொதிக்க கொதிக்க கொடுத்து கொடுத்து நாக்கு பூரா எங்க 3 பேத்துக்கு செத்து போச்சு. அதனால என்னத்தை கொடுத்தாலும் வாய்க்குள்ள போய்கிட்டு தான் இருக்குது எங்களுக்கு.
அதனால 5 ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டா கூட அந்த குழம்பு என் குழம்புக்கு கம்மிதான் சொல்ற அளவுக்கு பழக்கி வச்சிருக்கேன். ஆனா சூப்பரா இருக்கும் அடுத்தவங்க வைக்கிற குழம்புலாம். என் குழம்பு சுமாரா கூட இருக்காது. ஆனா எங்க வீட்டாளுக்கு அதை சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த டேஸ்ட் தான் பிடிச்சி போச்சு. அதான் மேகி வந்து நிறைய பேரு நிறைய விதமா தான் செய்யறாங்க. அதுதான் ஒரிஜினலா செய்யற விதம். நான் என்ன பண்றேன், சும்மா உடைச்சு போட்டு தண்ணியை ஊத்தி அப்படியே வேக விட்டு அப்படியே கொடுத்து அந்த பொடியை போட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு விவரம் எனக்கு பசங்களுக்கு செஞ்சு கொடுக்குற நாள்ல இருந்து அந்த மாதிரி தான் நான் செஞ்சு எனக்கு நான் செஞ்சது
ஒன்னும் செய்ய மாட்டாங்க. அந்த கவர் அப்படியே கொட்டி அதுல இருக்க பவுடரை கொட்டிட்டு கொஞ்சம் தண்ணி ஊத்தி அப்படியே கொதிக்க கொதிக்க வச்சு கொடுத்துருவாங்க.
ஆமா, அதே தின்னு தின்னு பழகுனனால மதினா வந்துட்டு இந்த முட்டை, பீன்ஸு, காய்கறி இதெல்லாம் போட்டு செஞ்சு கொடுத்தா அது பிடிக்கல, வாந்தி வருதுன்ட்டு அப்படியே தூரமா வச்சுட்டாங்க.
ஆனா
திருப்பி வேறொரு பொண்ணு தாளிச்சு செய்றாங்க, அந்த வரமிளகாலாம் போட்டு தாளிச்சுட்டு செஞ்சாங்க. அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தே அதுவும் பிடிக்கலாமா. தயவு செய்து இந்த மாதிரி மேகி செய்யாதீங்க, நீங்க எங்க அம்மா மேகி தான் வேணும் அப்படின்னாங்க.
எனக்கு எங்க அம்மா செஞ்சு கொடுக்குற மாதிரியே செய்யுங்க அப்படின்னு.
அது என்னடி நீ ஸ்பெஷலா செய்யறேன்னு அவளுங்க கேட்டுட்டு ரெண்டு பேரும் இப்படி நான் செஞ்சதை பார்த்து கன்னத்துல கை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காளுங்க. இதை எப்படி உன் மயங்கி தின்னாங்க அப்படின்னு. அதுதே நல்லது என்னைக்குமே இவங்களுக்கு பிடிக்க, இவங்களுக்கு இல்ல இவங்களுக்கு பிடிக்காத அளவுக்கு
பொத்தாம் போது என் மகேந்திரன் சொல்லி, அப்பா பொத்தாம் போது சொல்றாங்க, இவங்க இவங்கன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அந்த அளவுக்கு செஞ்சு வச்சுட்டேங்கன்னு சொல்றேன்.
அந்த அளவுக்கு எங்களை பழக்கி வச்சிருக்கா, ட்ரைனிங் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது நீங்க வந்து வேற எங்கேயும் எதையும் நல்லா இருக்குன்னு நீங்க சொல்லிடக்கூடாது, என் சாப்பாட்டை மட்டும்தான் நல்லா இருக்குன்னு சொல்லணும்னு நீங்களை ட்ரெயின் பண்ணி வச்சிருக்காங்க.
அதுக்கும் வேணுங்க ஒரு டேலண்ட்.
அந்த டேலண்ட் இருக்கணும், கண்டிப்பா இருக்கணும். எல்லா பொண்டாட்டிகளுக்கும் இருக்கணும் இந்த டேலண்ட். எல்லா வீட்டுல உள்ள பெண்மணிகளுக்கும் இந்த டேலண்ட் இருந்துச்சுன்னா குடும்பத்துல வேற எங்கேயும் ஹோட்டல் கூட ஒருத்தரும் போக மாட்டாங்க. பிடிக்கல பிடிக்கல அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி, அது போட்டோம். இன்னைக்கு ஒரு விஷயம் கேட்கறதுக்காக தான் வாய்ஸ் நோட் போட்டுச்சு, இல்லாட்டி போட மாட்டீங்களான்னு கேட்காதீங்க. என்னன்னா, ஃபேஸ்புக்ல வந்து எங்களோட ஒரு ஷார்ட்ஸ் வந்து ஒரு வில்லேஜ் ஃபேமிலி 360 அப்படின்ற ஒரு பேஜ்லயோ ப்ரொஃபைல்லையோ எங்களுடைய படத்தை வச்சே இருக்கிற நானும் சரி 1-2 வீடியோ எடுத்து போட்டிருப்பாங்க. சரி பரவாயில்ல போட்டுட்டு போட்டுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா பார்த்தா இப்ப நேத்து போட்ட வீடியோ வரைக்கும் எடுத்து அதுல போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நிறைய பேர் அதுல வந்து கமெண்ட்ல போயிட்டு அண்ணா என்ன பண்றீங்க, என்ன நான் கேட்டதுக்கு ரிப்ளை பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்லாம் நிறைய கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. அதுல நான் போய் இப்போ கமெண்ட்டையும் படிச்சு பார்த்தேன். அதுல கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்றது இல்லை அப்படின்னா காரணம் அது எங்களுடைய பேஜ் கிடையாது, எங்களுடைய ப்ரொஃபைலும் கிடையாது, எங்களுடைய ஐடியும் கிடையாது. ஃபேஸ்புக் வந்து ரெண்டே ஐடி தான்.
எங்களுக்கு ரெண்டே ரெண்டு.
ஒன்று வந்து ராஜா ராஜா, இன்னொன்று வந்து ஆடுகாலி குடும்பம். இந்த ரெண்டே ரெண்டு பேஜ் தான் எங்களுக்கு இருக்குது ஃபேஸ்புக் பொறுத்த வரைக்கும்.
அது மாதிரி யூடியூப்மே 2 சேனல் தான் இருக்கு. ஒன்னு ஆடுகாலி குடும்பம், இன்னொன்னு சாந்தா 2469. இது மட்டும் தாங்க இருக்கு.
இந்த ரெண்டு தான் இருக்கு, வேற எங்களுக்கு எதுவுமே கிடையாது. எங்களுக்கு கிளைகள் வேற எங்கும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு நாங்கள் வேற எந்த சேனல் யூஸ் பண்ணல. நீங்க அதனால தேவையில்லாம அதுல நீங்க அவங்க எடுத்து போட்டுட்டாங்க. நான் பார்த்தேன் ஒரு 4-5 வீடியோ இருந்துச்சு. சரி பரவாயில்ல, 4-5 வீடியோ தானே எடுத்து போட்டுட்டு போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரொஃபைல் வரைக்கும் எங்க போட்டோ வச்சு கீழே ஃபுல்லா எல்லா வீடியோவும் அவங்க போட்டிருக்க ஒரு 100 வீடியோக்கு மேல போட்டிருக்காங்க. எல்லா வீடியோவுமே எங்க வீடியோ தான். லேட்டஸ்டா நேத்து போட்ட ஷார்ட்ஸ் வரைக்கும் எடுத்து அவங்க போட்டு காசாக்கி இருக்கிறாங்க. பணம் பண்றவங்க சரி ஓகே பண்ணட்டும், அடுத்தவங்க உழைப்புல பணம் பண்றாங்க சரி ஓகே, அது நம்ம விட்டாச்சு. சரி ஏதோ அவங்களுக்கு ஒரு 10 ரூபா கிடைக்கட்டுமேனு விட்டாச்சு.
ஆனா இது
இருந்தாலும் அவங்க வந்து ப்ரொஃபைல் வரைக்கும் நம்ம அதை வச்சு ஒரு ஃபேக் ஐடி யூஸ் பண்ணி அவங்களுக்கு ரிப்ளை பண்றதும், நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, நாளைக்கு அவங்க ஒரு பிரைவேட் மெசேஜ் பண்றாங்க, இதை சம்மதிச்சு கொடுத்துட்டோம்னா நாளைக்கு ஒரு பிரைவேட் மெசேஜே பண்றாங்க அப்படின்னா அந்த இதுவும் நம்ம ப்ரொஃபைலோட அந்த பிரைவேட் மெசேஜ் போகும்போது ஒரு தப்பா ஏதாவது மெசேஜ் பண்ணிட்டா அந்த கெட்ட பேர் எங்களுக்கு தான் வந்து சேர்ந்துரும்.
பிரைவேட் மெசேஜ் அந்த ஐடிக்கு போய் பண்ணுனீங்கன்னா சத்தியமா நாங்க அந்த ஐடி கிடையாது. அதனால அதுக்கு நீங்க மெசேஜ் பண்ணிட்டு எங்களை மாதிரி பேசுனாங்கன்னா அதுக்கு நாங்க பொருட்படுத்த முடியாதுங்க. இன்னொன்னு ஒரு விஷயம் என்னன்னா, ஒரிஜினல் எங்க ஐடிக்கு வியூஸே போக மாட்டேங்குது. எங்க ஐடியை டவுன்லோட் பண்ணி எங்க வீடியோ டவுன்லோட் பண்ணி அவங்க ஐடியில போட்டிருக்காங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா வியூஸ் அப்படி போகுது. ஏன் தான் இந்த அநியாயம் பண்றாங்களோ தெரியல.
யாரு?
ஃபேஸ்புக்குக்காரனும் யூடியூப்புக்காரனும் ஒரிஜினலா நடிக்கிற நமக்கு வியூஸ் போக மாட்டேங்குது.
யூடியூப்புக்காரங்க என்ன?
நம்ம வீடியோ அப்படியே டவுன்லோட் பண்ணி அவங்களுக்கு போடுறாங்க, அந்த வீடியோக்கு அவ்வளவு வியூஸ் போகுது.
இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன தெரியுது?
என்னைக்குமே போலிக்கு தாமா மதிப்பு அதிகம், ஒரிஜினலுக்கு மதிப்பு அதிகம் கிடையாது. ஓ,
எதிர்த்த வீட்டு ராதாவை போய் பாத்துக்கிறேன் போலியே.
எழுத்த வீட்டுல ராதாலாம் கிடையவே கிடையாது. நீங்க எழுத்த வீட்டுல,
எங்க வீட்டுல எதிர்த்த வீடு பாத்தீங்கன்னா ஒரு ஆளை ஒரு மரம் தாங்க இருக்கு.
ஆமா உங்களுக்கே தெரியும், எழுத்த வீட்டுல காலி இடம் தான் கிடக்குது, அதுல ஒரு மரம் தான் கிடக்குது.
இங்கனக்குள்ள சும்மா ஒரு காமெடிக்கு சொன்னேன், உள்ளுலைக்கு சொன்னேன். இவக அவங்களுக்கு லைக், அதுக்கெல்லாம் லைக் இல்ல. வடிவேல் சொல்ற மாதிரி இவக அதுக்கெல்லாம் லைக் இல்லை. இவக தாய் குலத்தை வணங்கக்கூடிய ஒரு தெய்வீகம்.
ஆமா ஆமா, நீ இப்படி சொல்லியே நீ ஏமா சமாளிச்சுக்கேமா வணக்கம்.
சமாளிச்சுக்கோ. கொஞ்சம் ஆளு தப்ப போனா கூட நம்ம பொண்டாட்டி வேற இல்லாத வெகுமானத்தை வேற பண்ணி வச்சிருக்கிறா. என்ன
பகுமானம் பண்றியா இல்லையா? நீங்க இந்த நிறைய பொண்ணுங்க என்ன செய்வாங்கன்னா, அதாவது புருஷன் வந்து தப்பான வழியில போயிடக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு ட்ரிக் வச்சிருப்பாங்க. என் புருஷன் ஸ்ரீராமே, என் புருஷன் ஸ்ரீராமேன்னு 4 பேர்கிட்ட சொல்லி வச்சிருவாங்களா? இதை வந்து நம்ம அப்படியே தக்க வச்சுக்கணுமா? நம்ம அப்படியே சரி ரைட்டு, வேற நம்மளை பத்தி நிறைய கோட்டை கட்சிக்கிறா,
அப்படி சொல்ற மாதிரியாவது சொன்னாலாவது அப்படி நடந்துக்குவீங்களே அப்படிங்கிறதுக்காகவே ஒண்ணு கூடி சொல்லலாம்.
ஓ சொன்னாலாச்சுதான் நடந்துக்கணுமா?
ஆனா எங்க வீட்டுக்காரர் அப்படி கிடையாது.
அப்படி நடந்துக்கலாட்டி
நீங்க இதே சீப்பட்டு சின்ன மாவியே யார் யார்கிட்ட அடி வாங்குவியே, இதெல்லாம் பார்க்க கூடாதே, பாக்குறது நம்ம கண்ணேன்னு பாவப்பட்டு சொன்னா சரி விடுங்க. ஊரு 4 அடி அடிக்க, அவங்க புருஷன் 4 அடி அடிப்பாங்க, நான் 2 அடி சேர்த்து அடிப்பேன், அவ்வளவுதான் வித்தியாசம்.
அதெல்லாம் கதைக்கு தாங்க, நாங்க நிஜமாலாம் அப்படி கிடையாது, சும்மா ஒரு காமெடிக்காக, வேற ஒண்ணும் இல்ல.
ஆமா, கண்டிப்பா கிடையவே கிடையாது.
சரி ஓகே, அந்த விஷயத்த வில்லேஜ் ஃபேமிலி 360, வில்லேஜ் ஃபேமிலி 360, அது நிறைய எல்லா வீடியோவும் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பிரைவேட்டா மெசேஜ் பண்ணா எங்க ப்ரொஃபைலோட பண்ணினாலும் அது நாங்க கிடையாது. அந்த ஐடியில இருந்து எந்த ஒரு தப்பான தவறான மெசேஜ்கள் வந்தாலும் அதுக்குண்டான பொறுப்புகள் நாங்க கிடையாது. ஃபேஸ்புக் ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம், அதை பிளாக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். சரி ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பை.
பாய்ங்க.